Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, பச்சை முட்டையை குடிக்கலாமா? வாங்க இன்னைக்கு அதை பற்றி பார்க்கலாம். முட்டையில் சத்துக்கள் அதிகமாக இருப்பதால் தினமும் முட்டையை சாப்பிடுகிறோம். அதே முட்டையை அவித்து சாப்பிடுவார்கள், பொரித்து சாப்பிடுவார்கள், வறுத்தும் சாப்பிடுவார்கள். இன்னும் சில நபர்கள் பச்சையாக குடிப்பார்கள். அதிலும் பூப்படைந்த பெண்கள் பச்சையாக முட்டை குடித்தால் நல்லது என்று நம் முன்னோர்கள் பதினாறு நாட்கள் குடிக்கச் சொல்வார்கள். உடற்பயிற்சி செய்பவர்களுமே பச்சை முட்டையை குடிப்பார்கள். இப்படி பச்சை முட்டை குடிப்பது நல்லதா கெட்டதா என்று தெரிந்து கொள்வோம் வாங்க. ஒரு முட்டையில் ஆறு புள்ளி மூணு கிராம் புரோட்டீன் உள்ளது. இதில் வெள்ளை கருவில் மூணு புள்ளி ஐந்து கிராம் புரோட்டீனும் மஞ்சள் கருவில் ரெண்டு புள்ளி எட்டு கிராமும் உள்ளது. முட்டையின் வெள்ளை கருவில் chlorine, magnesium, potassium, sodium, sulphur, zinc உள்ளிட்ட பதினோரு மினரல்கள் உள்ளன. மஞ்சள் கருவில் vitamin D, vitamin B twelve, vitamin A, vitamin E, vitamin K, B six போன்ற சத்துக்களும் இருக்கின்றன. நம் முன்னோர்கள் முட்டையை வேக வைக்காமல் பச்சையாக குடிப்பது நல்லது என்று இன்று வரையுமே நம்பப்படுகிறது. இதனால் தான் பூப்படைந்த பெண்கள், இளம் பெண்கள், தடகள வீரர்கள், உடலுக்கு வலுத்தரும் உடற்பயிற்சி செய்பவர்கள், விளையாட்டு வீரர்கள், பளு தூக்குபவர்கள் போன்றவர்கள் காலையில் தினமும் பச்சை முட்டையை குடித்து வந்தார்கள். சமைத்த முட்டையை விட பச்சை முட்டையில் புரோட்டீன் அதிகம் இருக்கிறது. ஆனால் சமைத்த முட்டையை உட்கொள்ளும் போது புரோட்டீன் தொண்ணூறு சதவீதம் உடலுக்கு சேரும். அதுவே பச்சை முட்டையை உட்கொள்ளும் போது ஐம்பது சதவீதம் மட்டும்தான் உடலுக்கு சேரும் என்று ஒரு ரிசர்ச் முடிவில் கூறியுள்ளார்கள். குறிப்பாக குழந்தைகள், கர்ப்பிணி பெண்கள், நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக உள்ளவர்கள், வயதானவர்கள் போன்றோர் பச்சை முட்டையை குடிப்பதை தவிர்க்க வேண்டும். முட்டையை எழுபத்தி நான்கு டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையில் சமைத்து சாப்பிடும்போது சால்மோனெல்லா பாக்டீரியா அழிந்துவிடும். சமைத்த முட்டையை சாப்பிட்டாலும் பச்சை முட்டையை குடித்தாலும் சத்துக்கள் ஒன்றுதான். ஆனால் பச்சை முட்டையை குடிக்கும்போது இப்போது சொன்ன உடல் பிரச்சனைகள் ஏற்படும். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.